ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே கோர்ட்டில் இந்த தடவையாவது பூமி எப்படியாவது அஞ்சலி கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிலான்னு சொல்லிட்டு எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அஞ்சலியோட அம்மா ரெஜினாவோ அஞ்சலிக்கு பூமி டிவோர்ஸ் கொடுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி தான் பூமியோட முதல் ஒய்ஃபு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பூமி அவனோட ரெண்டாவது ஒய்ஃப் கூட வாழணுன்றதை இந்த கோர்ட் கண்டிப்பாக ஒத்துக்க கூடாது. ஏன்னா இப்போ அஞ்சலி வர கர்ப்பமாக இருக்கா, அந்த குழந்தைய மனசுல வச்சாவது இந்த கோர்ட் கரெக்டான முடிவெடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ரெஜினாவுக்கு நல்லா தெரிஞ்ச ஜட்ஜுன்றனாலேயே ஜட்ஜு ரெஜினாக்கு சாதகமாவே தீர்ப்பை சொல்ற மாதிரி போறாங்க. ஆனா அந்த நேரத்துல பூமியோட வக்கீல் அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல பூமிக்கு சந்தேகம் இருக்குன்ற விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு ரெஜினாவும் அஞ்சலியும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. உடனே இதை கேட்ட நீதிபதியுமே பூமி கிட்ட அப்பனா உங்களுக்கு அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல சந்தேகம் இருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றதுக்காக கேக்குறாங்க. அதுக்கு பூமியும் என்னதான் பேச்சு, இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல சந்தேகப்பட்டு எந்த விஷயமும் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தது எல்லாத்தையுமே ஞாபகம் இருந்தாலுமே அந்த நேரத்துல முத்தழகு கூட தான் வாழணுன்ற விருப்பத்தால அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல அவங்களோட மனசுல என்ன சந்தேகம் இருக்கோ அதை அப்படியே நீதிபதி கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே எப்பவும் போலயே சென்டிமெண்டா பேசி பூமியை ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா பூமியோ எனக்கு நிஜமாவே அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுத்தமாவும் சொல்றாங்க. அப்போ இதை கேட்ட ரெஜினா பூமியை இந்த விஷயத்துல இதுக்கு மேல பேச விட்டா கண்டிப்பா தன்னோட பொண்ணோட லைஃப்க்கு ஆபத்து வரும்னு புரிஞ்சுக்கிட்டு நீதிபதி கிட்ட அஞ்சலிக்கு சப்போர்ட்டிவா ரொம்பவே பேசிட்டு இருக்காங்க. ஆனா நீதிபதியோ எப்போ இப்படி பூமிநாதனுக்கு அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்திலே சந்தேகம் இருக்குன்னு தெரியுதோ அப்பவே இந்த கோர்ட் இதை சீரியஸாவே எடுத்துக்குது. அதனால இதை பத்தி கண்டிப்பா இந்த கோர்ட் விசாரிக்கும்னு சொல்லிட்டு இந்த கேஸை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒத்தி வச்சிடுறாங்க. அப்போ இதனால ஷாக்கான அஞ்சலியோ ஐயோ ஒருவேளை கோர்ட்ல இருந்து மட்டும் நம்மள யாராவது செக் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நான் கர்ப்பமாவே இல்லைன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம ஒரேடியா பூமியையும் என்னையும் பிரிச்சிருவாங்களே, ஒருவேளை அதுக்கப்புறமா என்னால பூமியை பார்க்க கூட முடியாத நிலைமைக்கு போகலான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்க அஞ்சலியை பார்த்துட்டு ரொம்பவே கோவத்தோட ஒருவேளை கோர்ட்ல இருக்கவங்க மட்டும் நீ கர்ப்பமாவே இல்லை ஏமாத்திட்டு இருக்கேன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோவேன், பூமியையும் உன்னையும் பிரிக்கிறது மட்டும் இல்லாம உன்னை இவ்வளவு நாளா கோர்ட்டை ஏமாத்துறன்ற பேர்ல ஜெயில கூட தள்ள தயங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதனால அஞ்சலி இன்னுமே பயப்படுறாங்க. ஆனா ரெஜினாவோ நீ எதுக்கும் பயப்படாத, அந்த பூமி இதுக்கு மேல அந்த கேஸை எடுத்து நடத்தினா தானே நீ மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு, அவன் மட்டும் அதுக்கு முன்னாடியே அந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிட்டான் அவ்வளவுதான், நீ கண்டிப்பா தப்பிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் எப்படிமா பூமி கேஸை வாபஸ் வாங்குவான், எனக்கு அந்த நம்பிக்கையே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலிக்கு தைரியம் கொடுக்குற மாதிரி ரெஜினாவோ அதான் நம்ம கையில பேச்சுன்ற பெரிய ட்ரம் கார்டே இருக்கே, ஒருவேளை அவங்கள யூஸ் பண்ணா கண்டிப்பா பூமி அவங்க பேச்சு கேட்டுதான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பேச்சு பூமி கிட்ட உன்னோட கர்ப்ப விஷயத்தை பத்தி அவன் சந்தேகப்பட்டு எந்த ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனா அந்த வாக்கை இப்ப பூமி மீறி இருக்கான். அதனால நம்ம இந்த விஷயத்தை காரணம் காட்டி பேச்சியை மட்டும் கார்னர் பண்ணோம்னா கண்டிப்பா பேச்சு நம்ம பக்கமா தான் நிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உன்னோட வயித்துல வளர்ற வாரிசும் முக்கியம் தான். அதுக்கும் மேல எனக்கு பேச்சியை பத்தி நல்லாவே தெரியும், அவங்க கிட்ட யாராவது வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை மீறவங்களுக்கு ரொம்பவே பெரிய தண்டனை அவங்க கொடுப்பாங்க. அதனால இந்த விஷயத்தை வச்சு வீட்டுல ஒரு பூகம்பமே வெடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அஞ்சலிய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஹால்லயே நின்று எல்லார்கிட்டயுமே நாடகம் போறதுக்காக எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ கரெக்டா இதை கவனிச்சு அங்க வந்த பூமியும் முத்தழகும் நீங்க மறுபடியுமே இந்த மாதிரி நாடகம் போட்டு என்ன இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கலான்னு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் நான் கண்டிப்பா இந்த முடிவுல இருந்து பின்வாங்க போறதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ஒருவேளை அம்மா போட்ட பிளான் சொதப்பிடுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோட நிக்கிறாங்க. ஆனா ரெஜினாவோ பேச்சு மேல இருக்க நம்பிக்கையால ரொம்பவே தைரியத்தோட ரொம்பவே சத்தம் போட்டு பேச்சையும் ஸ்வர்ணத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பேச்சையும் எதுக்காக இப்படி அஞ்சலியோட அம்மா தன்னை இவ்வளவு கோவமா கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம அங்க வந்து நிக்கவே உடனே ரெஜினாவோ எடுத்த உடனேயே பேச்சை அவமானப்படுத்துற மாதிரி உங்களோட புத்தி என்ன நீங்க காட்டிட்டீங்களேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதனால ஷாக்கான பேச்சோ எதுக்காக அப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே பேச்சியோட பக்கத்துல இருந்த ஸ்வர்ணமும் ரொம்பவே கோவத்தோட ரெஜினா கிட்ட ரொம்பவே கோவமா என்ன தைரியம் தான் என்னோட அக்காவே இப்படி பேசுவீங்க, உங்களுக்கு அப்படி பேசுறதுக்கு எந்த தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு திட்ட போறாங்க. ஆனா ரெஜினாவோ இந்த பிரச்சனையை ரொம்பவே பெருசாக்கினாதான் இதுல நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட இது எங்களோட குடும்ப விஷயம், அதனால நீங்க தலையிட தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எல்லாம் மீறி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதனால கோவப்பட்ட பேச்சையோ போது நிறுத்துங்க, இதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வார்த்தை என்னோட ஸ்வர்ணத்தை பத்தி சொன்னீங்க நான் கொஞ்சம் கூட அமைதியா இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்க இங்க கெஸ்டா தான் இருக்கீங்க, அதனால அந்த வேலையை மட்டும் பாருங்க, நாங்க எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பேச்சு இப்படி கோவமா பேசுறதுனால வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பதறி அடிச்சு ஓடி ஹாலுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ரெஜினா எல்லாருமே வந்ததை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இதுக்கப்புறமா நம்ம பேசினா கரெக்டா இருக்கும்னு யோசிச்சு பார்த்துட்டு பேச்சியை மறுபடியுமே அவமானப்படுத்துற மாதிரி உங்களோட பேச்சுக்கு இந்த ஊரே மரியாதை கொடுக்கும்னு நினைச்சா உங்க பையன் கூட உங்களை மதிக்க மாட்டேங்கிறான், ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு தான் உங்களோட பையன் வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதனால கோவப்பட்ட ஸ்வர்ணம் உங்க பொண்ணை வளர்த்ததை விட எங்க அக்கா அவங்களோட பையனை நல்லாவே வளர்த்து வச்சிருக்கான், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றத டைரக்டா சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்காதுக்கு ரெஜினா பேச்சுக்கிட்ட நீங்க அன்னைக்கே சொன்னீங்க கோர்ட்ல அஞ்சலிக்கு எதிராக மறுபடியும் கேஸ் போடக்கூடாது, போட்ட கேஸையும் வாபஸ் வாங்க சொல்லி, ஆனா அந்த கேஸை பூமி வாபஸே வாங்கல, இன்னைக்குதான் அந்த கேஸ் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நீங்களே சொல்லியிருக்கீங்க இதுக்கப்புறமா பூமி அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல சந்தேகப்பட்டு அவளை கேவலப்படுத்துற மாதிரி எந்த செயலுமே செய்யக்கூடாதுன்னு, ஆனா அவன் கோர்ட்ல மறுபடியும் அதே தான் செஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் அப்படி சொல்லும் போது என்னோட பொண்ணு அங்க எல்லாரும் முன்னாடியும் எவ்வளவு அவமானத்தோட நின்னுட்டு இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு பேச்சியும் ரொம்பவே கோவமா பூமி கிட்ட என்ன பூமி இவங்க சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்காதுக்கு பூமியுமே ஆமாமா எனக்கு அஞ்சலி கூட வாழ விருப்பமே கிடையாது, அதனாலதான் உங்க பேச்சையும் மீறி எப்படியாவது உங்களை சமாதானப்படுத்திடலான்ற நம்பிக்கையில தான் நான் கோர்ட்டுக்கு போயிட்டு அஞ்சலிக்கும் எனக்கும் டிவோர்ஸ் வேணும்ன்றதை கேட்டுக்கிட்டேன். ஆனா நான் அஞ்சலி கூட வாழ விருப்பம் இல்லைன்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னேனே தவிர அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்தை பத்தி ஆரம்பத்துல நான் எதுவுமே பேசல, ஆனா இவங்க என்னையே பேச வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் பூமி கிட்ட ரொம்பவே கோவமா பேசுறதுக்காக போகும்போது கரெக்டா ரெஜினா இப்போ உங்க பையன் வாயில இருந்து உண்மையை நீங்க கேட்டுக்கிட்டீங்களா, இதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ண போறீங்க, மறுபடியும் இந்த கேஸை இவன் நடத்ததா போறானா அப்படி இல்லனா வாபஸ் வாங்க போறானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே ரொம்பவே முடிவா ரெஜினா கிட்டே பேச்சுக்கிட்டையும் நான் கண்டிப்பா இந்த கேஸை வாபஸ் வாங்கவே போறதில்ல, ஏன்னா என்னால அஞ்சலி கூட இதுக்கப்புறமும் சேர்ந்து வாழ முடியாது, நான் உங்களுக்கு எதிராக ஏதாவது பண்றதா நீங்க நினைச்சாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பா இந்த கேஸை நடத்ததா போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரெஜினா பேச்சுக்கிட்ட பாத்தீங்களா உங்க பையன் உங்க முன்னாடியே எப்படி பேசிட்டு இருக்கான், அப்ப நான் கோர்ட்ல அஞ்சலிக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் மட்டும் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையோ ஏன் பூமி இப்படி பண்ற, ஊரு முன்னாடி உன்னால மறுபடியுமே நான் அவமானப்பட்டு நிக்கணுமான்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு பூமியோ அம்மா இல்லம்மா நான் நிஜமா எந்த தப்பும் நான் பண்ணலன்றத முழுசா நம்புறேன், அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாரும் இப்படி சேர்ந்து பிரச்சனை பண்ணும்போதுதான் எனக்கு இன்னுமே சந்தேகம் வருதுமா, ஏன்னா அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல எனக்கு சந்தேகம் இருக்குன்னா அதை இவங்க தானே தெளிவுபடுத்தணும், ஆனா இவங்க என்னடானா நான் ஒவ்வொரு தடவை சந்தேகப்பட்டு ஏதாவது பண்ண போனாலும் அதை தடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சதி திட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதனாலதான் எனக்கு இவங்க கண்டிப்பா என்ன இப்பவுமே ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற சந்தேகம் அதிகமாகிட்டே போகுது. நீங்களே சொல்லுங்க, ஒருவேளை அஞ்சலி என்னாலதான் கர்ப்பமா இருக்கான்னா அதை நிரூபிக்கிறதுல இவங்களுக்கு அப்படி என்ன கஷ்டம்? நான் தான் இவ்வளவு தடவை சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கல, ஒருவேளை என்னோட வாய் அடைக்கிறதுக்காகவது இவங்க என் முன்னாடி நிரூபிச்சு காட்டலாம்ல. ஆனா அவங்க அதை பண்றதுக்கு பதிலா நான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கவே கூடாதுன்றதுக்காகவே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் கோர்ட் மூலியமா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னு முடிவுக்கு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம கோர்ட்டுமே எனக்கு சாதகமா தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்தை பத்தி சரியான முறையில விசாரிச்சு எனக்கு உண்மையை சொல்றதா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியுமே பூமி சொல்றதுல கொஞ்சம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதை உணர்ந்த ரெஜினாவுமே பாத்தீங்களா, என்னமோ உங்க பையன் சொல்றதை பார்த்தா நாங்க மறுபடியுமே அஞ்சலி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இங்க இருக்கிற மாதிரிலாம் தெரியுது. அப்படி இல்லைன்னா அஞ்சலியோட வயித்துல வளர்ற குழந்தை பூமியோடதே இல்லையா என்ன அப்படி சொல்லி இவன் அஞ்சலியோட கேரக்டரையே ரொம்பவே மட்டமா பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம என்னோட பொண்ணை ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்கான். ஆனா நீங்க என்னடானா அவன் சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சியோ எனக்கு என்னமோ இந்த விஷயத்துல பூமி சொல்றதையும் நம்பணும்னு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் மட்டும் தான் நம்பிட்டு இருந்தேன், அதுக்கேத்த மாதிரி தான் முடிவு எடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா அஞ்சலியோட வாரிசு பூமியோடதுன்னு நான் நம்பிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு இப்போ பூமி சொல்றதும் நியாயம் படுது. ஏன்னா இந்த பிரச்சனையில அவன் தான் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். அவனுக்கு இந்த சந்தேகம் இருந்தா அவனே அதை தீர்த்துட்டு போட்டுமே. ஒருவேளை அஞ்சலி நிஜமாவே பூமியோட வாரிசை தான் சுமந்துட்டு இருக்காளான்னு சொல்லிட்டு பூமிக்கு இவ்வளோ நாளா சந்தேகம் இருந்தா கண்டிப்பா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவும் பூமியால அந்த குழந்தைய கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. அது அந்த குழந்தைக்கும் பிரச்சனை தான், பூமிக்கும் பிரச்சனை தான். அதனாலதான் இந்த விஷயத்துல பேசாம ஒரு தெளிவு வரட்டும்னு தான் நான் இந்த தடவை பூமிக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ஐயோ நமக்கு சாதகமா தான் எல்லாமே நடக்கும் நம்ம நினைச்சிட்டு இருந்தா இப்ப என்னடானா எல்லாமே நமக்கு எதிராகவே நடந்துட்டு இருக்கே, இந்த விஷயத்துல இருந்து நம்ம எப்படிதான் தப்பிக்க போறோம்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவும் மனசுக்குள்ளேயே இந்த விஷயத்துல இருந்து அஞ்சலியை தப்பிக்க வைக்கணுன்றதுக்காகவே திட்டம் போட்டுட்டு வெளியில நீங்க என்னதான் சொன்னாலும் இந்த விஷயத்துல என்னோட பொண்ணை செக் பண்ணி பார்க்கறதுனால அவளோட சுயமரியாதை தான் கெட்டு போகுது. அதனால நான் கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு எப்பவுமே சம்மதம் தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வா அஞ்சலின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எப்படியோ அஞ்சலியை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா இதை பார்த்த பூமியோ பேச்சுக்கிட்ட அம்மா நீங்களே பாத்தீங்கல்ல அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்துல நம்ம என்ன சந்தேகப்பட்டாலும் இப்படிதான் எப்படியாவது ஏதாவது பேசியே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதனால இந்த விஷயத்துல நான் கண்டிப்பா என்னோட முடிவுல தெளிவா இருக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற பேச்சையுமே மனசுக்குள்ளேயே எதுக்காக அஞ்சலி தன்னோட கர்ப்ப விஷயத்தை நிரூபிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா, ஒருவேளை பூமி சொல்றதா உண்மையா இருக்குமோன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கமும் ரூமுக்கு போன அஞ்சலியும் ரெஜினாவும் செம்ம பயத்தோட ஒருவேளை அஞ்சலி பத்தின உண்மை வெளியே வந்துருமான்னு சொல்லிட்டு அடுத்து இந்த விஷயத்துல இருந்து எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் ரெஜினாவும் அஞ்சலியும் எப்படியாவது பேச்சியை அவங்களோட பக்கம் இழுத்து இந்த விஷயத்துல இருந்து எப்படியாவது பூமி கிட்ட இருந்து மறுபடியுமே உண்மையை மறைச்சிடலான்னு திட்டம் போட்டு செயல்பட்டா கடைசியில என்னடானா பேச்சுக்கே இப்போ அஞ்சலி மலையும் ரெஜினா மலையும் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இந்த பிரச்சனையில இருந்து அஞ்சலி ரெஜினாவும் எப்படிதான் வெளியே வர போறாங்க? பூமி ஒருவேளை அஞ்சலியோட கர்ப்ப விஷயத்தை பத்தின உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களா? அப்படி இல்லைன்னா அஞ்சலியை மறுபடியுமே ரெஜினா எப்படியாவது பிளான் போட்டு தப்பிக்க வச்சிருவாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.